நண்பர்களே, இன்று பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு எட்டு மணி. LONDON TAMIL டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கோ, லைக் செய்யுங்கோ. அடுத்தது வந்து லைக் செய்த உடனே ஹைப் பண்ண ஒரு விஷயம் வரும், ஹைப் செய்யுங்க. அப்போ உடனுக்குடன் செய்திகள் உங்களை வந்து சேரும். மறக்காமல் உடனே உடனடியாகவே சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். நல்லது, இன்றைய செய்திகளுக்கு நாம் செல்வோம். லிவர்பூலில் உள்ள ஒரு குடியிருப்பு தெருவில் பல உள்ளூர்வாசிகள் அவசர சேவைகளால் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். ஒரு வீட்டிலே வெடிகுண்டு மீட்கப்பட்டிருக்கிறது. வெடிகுண்டு தடுப்பு பிரிவு அங்கு சென்றிருக்கின்றார்கள். இங்கிலாந்து நகர வீதி என்று அதற்கு அந்த வீதிக்கு பெயர், இங்கிலாந்து சிட்டி ஸ்ட்ரீட் என்று அந்த வீதிக்கு பெயர். அங்கிருந்து கிட்டத்தட்ட இருபது குடியிருப்பாளர்கள் இருபது வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு வெடிகுண்டு தடுப்பு பிரிவு குழுக்கள், போலீசார் எல்லோரும் அங்கு வந்து மற்றும் வெடிகுண்டு தேடுகின்ற மோப்ப நாய்கள் எல்லாம் வந்து அங்கு ஒரு குண்டு கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து இருபது குடியிருப்பாளர்கள் வெளியேற்றப்பட்டு முழுவதுமாக சோதனை நடத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே தற்போது ஒரு பெரிய அச்சம், ஒரு பயங்கரவாத அச்சம் இங்கிலாந்தில் இருக்கிறதா என்று கேட்டால் என்று கேட்டால் இருக்கிறது. தொடர்ந்து நடைபெற்று வரும் சோதனையில் ஒரு வீட்டிலே தடயவியல் அதிகாரிகள் சந்தேகத்துக்கிடமான பொருட்களை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். லிவர்பூல் எக்கோ பேப்பர் சொல்கிறதின்படி அங்கு அந்த பகுதிக்கு சேர்ந்த ஆன்ஃபீல்டில் உள்ள டக்ளஸ் சாலை முழுவதுமாக சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு எச்சங்கள் பல பவுடர்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வெடி பொருட்களோடு தொடர்புடைய அந்த பவுடர்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். லிவர்பூலில் இருந்த அந்த தெருவில் காவல்துறை மற்றும் இராணுவ வெடிகுண்டு அகற்றும் பிரிவு வந்ததால் குடியிருப்பாளர்கள் அவசர அவசரமாக அங்கிருந்து அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். நேற்று மாலை இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. முழு பாதுகாப்பு உபகரணங்களோடு வெடிகுண்டு அகற்றும் போலீசார் அங்கு சென்றிருக்கின்றார்கள். மாலை நான்கு முப்பது அளவில் மூன்று மெட்ரிக்ஸ் போலீஸ் வாகனங்கள் மற்றும் ஒரு வெடிபொருள் அகற்றும் வேன் கொண்ட ஒரு கான்வாய் சம்பவ இடத்தை சென்றடைந்ததாக உள்ளூர்வாசிகள் தெரிவிக்கின்றார்கள். அந்த இடத்திலிருந்து அந்த வெடிபொருள் அல்லது குண்டு அங்கிருந்து கட்டுப்படுத்தப்பட்ட வெடிப்புக்காக அந்த பொருள் உடனடியாக கொண்டு சென்று கிட்டத்தட்ட ஆறு மைல் தொலைவில் உள்ள ஓட்டஸ்பூல் புரோமனேட்டின் திறந்த வெளி பகுதியில் இந்த வெடிப்பு நடந்திருக்கிறது. மிகப்பெரிய சத்தத்தோடு அந்த குண்டு வெடித்திருக்கிறது. ஆகவே நல்ல காலம் அந்த வீட்டிலே அந்த குண்டு வெடித்திருந்தால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். மிகப்பெரிய மனித உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும் என்று போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த பகுதி உடனடியாக காலி செய்ய போலீசார் கேட்டுக்கொண்டதன் பேரில் எல்லோரும் அங்கிருந்து வெளியேறிவிட்டார்கள். ஆகவே அங்கிருந்து அந்த குண்டை எடுத்துக்கொண்டு போய் ஆறு மைல் தொலைவில் உள்ள ஓட்டஸ்பூல் புரோமனேட்டின் திறந்தவெளி பகுதியில் கட்டுப்படுத்தப்பட்ட வெடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய சத்தம் கேட்டதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றார்கள். அந்த சத்தம் மிகப்பெரிய இடிச்சத்தம் போல கேட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து மணி அளவில் இந்த கான்வாய் வந்து அந்த குண்டை எடுத்துக்கொண்டு போய் அங்கே வெடிக்க வைக்கிறது. மக்கள் சொல்கிறார்கள், எங்கள் இதயங்களே நின்றுவிடும் அளவுக்கு அந்த வெடி சத்தம் கேட்டதாக குறிப்பிடுகிறார்கள். ஆகவே மிகப்பெரிய ஒரு குண்டு, அதை பாதுகாப்பாக போலீசார் அங்கிருந்து மீட்டு அங்கிருந்து கொண்டு போய் வெளியிலே வெடிக்க வைத்திருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ந்து இப்போ காவல்துறை தடயவியல் குழுக்கள் தொடர்ச்சியாக தற்பொழுது சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். டக்ளஸ் சாலையே தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திற்கு அருகில் உள்ள பல வீடுகளும் தற்பொழுது அங்கு மக்கள் போக முடியாமல் இருக்கிறது. ஏனெனில் சுத்தி வர சோதனைகள் நடைபெற்று வருகின்றன. இப்பொழுது இங்கிலாந்திலே பயங்கரவாத அச்சம் இருக்கிறதா, வெடிகுண்டு வெடிக்கக்கூடிய அச்சம் இருக்கிறதா என்று கேட்டால் ஆம் இருக்கிறது என்று பூல் ரீ என்கின்ற ஒரு அமைப்பு தற்பொழுது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இங்கிலாந்தில் பயங்கரவாத ஆபத்து நிலப்பரப்பில் இருக்கிறது என்று, முழுமையான ஆபத்து இருக்கிறது என்று, இங்கிலாந்து ஒரு அச்சுறுத்தல் நிலை கணிசமானதாக இருக்கிறது என்றும் பூல் ரீ தன்னுடைய ஆய்வில் தெரிவித்திருக்கிறது. உயர்நிலை ஆபத்தா என்று கேட்டால் ஆம் என்றும் சொல்லலாம், இல்லை என்றும் சொல்லலாம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இப்ப என்ன பிரச்சனை என்றால், இப்ப பயங்கரவாத அச்சுறுத்தல் ஒரு தனி நபர்கள் மூலமாகவும் நடக்கும், அல்லது வந்து ஒரு கூட்டாகவும் நடக்கக்கூடிய ஆபத்து இருப்பதாக தெரிகிறது. ஆகவே பல இடங்களிலே பலரை அவர்கள் கைது செய்திருக்கிறார்கள். பூல்ரியின் வருடாந்திர பயங்கரவாத அச்சுறுத்தல் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி இங்கிலாந்தில் பயங்கரவாத அச்சுறுத்தல் நிலைமை கணிசமாக உள்ளது என்று, தாக்குதல் சாத்தியம் இருக்கிறது என்றும் பூல் ரீ அறிக்கை தெரிவிக்கிறது. இந்த மதிப்பீடு தொடர்ச்சியாக பாதுகாப்பு சேவைகளின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. ஒரு செயல்பாட்டு அழுத்தம், பயங்கரவாத செயல்பாட்டு அழுத்தத்தின் அடித்தளமாக இது இருக்கிறது என்று அவர்கள் சொல்கின்றார்கள். தீவிரவாதிகள் எல்லா இடமும் பரவி இருக்கின்றார்கள் என்றும், எந்த நேரத்தில் என்ன நடைபெறும் என்று தெரியாது என்றும் பூல்ரி அறிக்கை தெரிவிக்கிறது. பூல்ரி என்பது கிரேட் பிரிட்டனின் பயங்கரவாத மறு காப்பீட்டு நிதி காப்பீட்டாளர்கள் பொது தனியார் கூட்டாண்மை புதிதாக மாற்றப்பட்ட ஒப்பந்த மறு காப்பீட்டு மாதிரி போல இயங்குகிறது. வணிக மறு காப்பீட்டு சந்தைகளுக்குள் பாதுகாப்பை வழங்குகிறது. இப்ப என்ன பிரச்சனைனா, இந்த பயங்கரவாத தாக்குதல்கள் எங்கெங்கெல்லாம் நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்று அவர்கள் தேடி வருகின்றார்கள், ஆய்வுகளை செய்து வருகின்றார்களாகவே பூல்ரி என்பது கிரேட் பிரிட்டனின் இந்த பயங்கரவாதம் தொடர்பான அறிக்கைகளை தயார் செய்கின்ற ஒரு தனியார் கூட்டாண்மை நிறுவனம். இது இங்கே உள்ள எங்கெங்கெல்லாம் பயங்கரவாத தாக்குதல்கள் நடக்கும், எங்கெல்லாம் தீவிரவாதிகள் ஊடுருவி இருக்கின்றார்கள் என்ற விஷயங்களை அவதானமாக கையாண்டு யூகேக்கு அறிவுறுத்தல்களை விடுக்கின்ற ஒரு அமைப்பாகும். பொது தனியார் கூட்டாண்மை அமைப்பாக இது செயல்பட்டு வருகிறது. அதுதான் இப்பொழுது சொல்கின்றது என்னன்னா, தற்பொழுது ஒரு தீவிரவாத நிலைமை இங்கு இருக்கிறது, ஆகவே அவதானமாக இருக்க வேண்டும் என்று அது அறிவுறுத்தி இருக்கிறது. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபது முதல் எம் ஐ ஃபைவ் மற்றும் காவல்துறை இங்கிலாந்தில் பத்தொன்பது தாக்குதல் சதித்திட்டங்களை முறியடித்துள்ளன என்றும் அந்த அறிக்கை சொல்கிறது. இந்த நேரத்தில் பயங்கரவாதம் யூகேக்கு முதன்மையான பயங்கரவாத அச்சுறுத்தல் இருக்கிறதா என்றால் கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது, அது இருக்கிறது என்று எம்ஐ ஃபைவின் பயங்கரவாத எதிர்ப்பு விடயங்களில் தோராயமாக எழுபத்தைந்து வீதம் தாக்குதல் நடவடிக்கைகள் இருக்குமா என்றால் இருக்கும் என்று பூல் ரீ தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் மிகவும் சாத்தியமான தாக்குதல் வடிவம் வடிவம் வந்து சிக்கலானது அல்லது தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்டது அல்ல என்று அறிக்கை வலியுறுத்துகிறது. இருந்தும் கூட இந்த தாக்குதல் வடிவங்கள் என்னென்ன விதத்தில் வரும் என்று பூல் ரீ சொல்கின்றது. இப்ப மக்களுக்கு மத்தியில் இருக்கின்ற நேரத்தில் தாக்குதல்கள் நடத்தப்படும், வாகனங்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்படும் அல்லது குண்டுவெடிப்புகளுக்கு சாத்தியமானால் அது உடனடியாக எதுவும் சொல்லவில்லை. இந்த நேரத்தில் இங்கிலாந்தில் நடத்தப்படும் எந்த ஒரு பயங்கரவாத தாக்குதலும் ஒரு தனிநபர் அல்லது ஒரு சிறிய குழுவால் குறைந்த நுட்பமான முறையை பயன்படுத்தி நடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் ஆபத்து இருக்கிறது என்று பூல்ரி அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இந்த நேரத்தில் குறைந்த தொழில்நுட்பத்தோடு தாக்குதல்களை நடத்தக்கூடிய விஷயம் இருக்கிறது என்றும் ஒரு பக்கம் குறிப்பிடுகிறது. அத்தோடு இந்த பயங்கரவாத தாக்குதல்கள் ஒரு உயர் நுட்பமான தாக்குதலை நடத்தும் திறனையும் அவர்கள் கொண்டிருக்கின்றார்கள் பயங்கரவாதிகள். எனவே அதற்கான யதார்த்தமான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்றும் பூல்ரி தெரிவிக்கிறது. மேம்படுத்தப்பட்ட வெடிக்கும் சாதனம் ஐஇடி அல்லது துப்பாக்கி தாக்குதல்கள் சம்பந்தப்பட்ட சூழ்நிலைகளும் இருக்கின்றன என்பதை மறப்பதற்கில்லை என்று பூல்ரி சொல்கிறது. அதிக நுட்பமான பயங்கரவாத தாக்குதலை திட்டமிடுவதன் சிக்கலான தன்மை சாத்தியமான தாக்குதல்களை சீர்குலைக்க இங்கிலாந்து காவல்துறை மற்றும் பாதுகாப்பு சேவைகளுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது என்று அது தெரிவிக்கிறது. அத்தோடு இங்கே இருக்கின்ற சூழ்நிலையில் போலீசாரும் இராணுவத்தினரும் மற்றும் புலனாய்வு பிரிவினரும் தொடர்ச்சியாக இந்த தாக்குதல் நடவடிக்கைகளை தடுக்கக்கூடிய வாய்ப்புகளை அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள், அதை அவர்கள் செய்கின்றார்கள். அடுத்து சைபர் மற்றும் வழக்கத்துக்கு மாறான சைபர் தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்றன என்ற கவலைகளும் தற்பொழுது அதிகரித்துள்ளன. எந்த ஒரு பயங்கரவாத நபரும் தற்பொழுது இங்கிலாந்தில் சைபர் தாக்குதல் வழிமுறைகளை பயன்படுத்தி குறிப்பிடத்தக்க ஒரு பயங்கரவாத தாக்குதலை நடத்தும் திறனை கொண்டிருப்பதற்கான தொலைதூர வாய்ப்பும் இருக்கிறது என்று அவர்கள் செய்கின்றார்கள், அவர்கள் யோசிக்கின்றார்கள். அத்தோடு அணு ஆயுத தாக்குதல்கள் நடக்குமா என்றால் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் தாக்குதல் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவே அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அத்தோடு வேதியியல், உயிரியல், கதிரியக்க தாக்குதல்கள் இருக்குமா என்றால் இந்த ஆபத்து மிக குறைவாக இருக்கிறது என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சிபிஆர்என் முகவர்களின் கருத்துப்படி தற்பொழுது அவர்கள் முழுமையாக இப்ப இப்ப புதிதாக இங்கே லண்டனில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது ஏஐ மூலமாக ஃபேஸ் ரெக்கக்னைசேஷன் கேமரா எல்லா இடமும் போடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பயங்கரவாதிகளை கண்டுபிடிக்க முடியுமா? ஒருவர் எத்தனை முறை ஒரு இடத்துக்கு வந்து போகின்றார், முக்கியமான இடங்களுக்கு அவர் வந்து போகின்ற சூழ்நிலையில் அவர் ஏன் வருகின்றார் என்பது தொடர்பான விசாரணைகளையும், அவர் யார், போட்டோ போட்ட உடனே அவருடைய வரலாறே வந்துவிடும். அவர் எங்கே இருக்கிறார், என்ன செய்கிறார், அவருடைய பேர் என்ன, அவர் அவர் ஏன் இந்த இடத்துல சுற்றித் திரிகிறார், பாதுகாப்பு ஆன இடங்கள்ல வந்து இவர் பாதுகாப்பு முக்கியத்துவம் பெற்ற இடங்கள்ல இவர் ஏன் சுற்றித் திரிகிறார் என்றெல்லாம் அவர்கள் தேடி கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இவ்வாறான சூழ்நிலையில் பயங்கரவாத தாக்குதல்களை தடுக்க முடியுமா என்றால் முடியும்.
இன்றைய செய்தி என்ன? லிவர்பூலில் ஒரு வீட்டில் குண்டு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டு ஆறு மைல் தொலைவில் உள்ள இடத்திலே அது வெடிக்க வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த இடம் சோதனை செய்யப்பட்டு வருகிறது. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.